சகோதரர் பக்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்துணிக்கேற்ற வார்த்தைகள் December மாதம் பனிரெண்டாம் தேதி. இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்றார். யோவான் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் மற்றும் பதினான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். பிரதான ஆசாரியனிடம் தேவ சித்தத்தை கண்டறிய உதவிய ஊரீம் தும்பீம் என்ற இந்த இரண்டு கற்கள் இருந்தது போல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் ரெண்டு கற்கள் இருக்கிறது. சங்கீதத்தின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்தாவது வசனம் வரை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய ஜீவனாகவும் ஒளியாகவும் சத்தியமாகவும் இருக்கிறார். யோவான் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் மற்றும் பதினான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். அவர் நம் இரட்சகராக நமக்குள் வரும்போது அவர் சத்தியமாகவும் ஜீவனுள்ள வார்த்தையாகவும் மாறுகிறார். இதனால்தான் நமது மறுபிறப்பில் தேவனுடைய வார்த்தையின் மீது அசாதாரணமான பசி நமக்கு ஏற்படுகிறது. வேதத்தை நாம் தினமும் படித்தாலும் சோர்ந்து போவதில்லை. என்னுடைய மனம் மாற்றத்திற்கு முன்பு நான் பத்திரிகைகள், நாவல்கள் மற்றும் உலக புத்தகங்களை படிக்க விரும்பினேன். இப்பொழுது நாம் எல்லாரும் காலையிலும் மத்தியானத்திலும் மாலையிலும் தேவனுடைய வார்த்தையை விரும்புகிறோம். ஜீவனுள்ள இரட்சகர் நம்மோடு இல்லாவிட்டால் நாம் தேவனுடைய வார்த்தையை அனுபவிக்க முடியாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் அனுபவித்த பிறகு பரிசுத்தம் நமக்கு நிஜமாகிறது. தேவனுடைய வார்த்தைகளை மெதுவாகவும் முறையாகவும் ஜெபத்துடன் வாசிப்பதன் மூலம் தேவனுடைய திட்டமும் சித்தமும் நாளுக்கு நாள் நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய ஜீவனாயிருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, என் கண்களை திறந்தருளும், உமது தெய்வீக ஜீவனை எனக்கு தந்தருளும், மேலும் காரியங்களை இன்னும் தெளிவாக பார்க்க எனக்கு உதவும் என்று நாம் விசுவாசத்தினால் சொல்கின்றோம். அவருடைய தெய்வீக ஜீவன் மற்றும் தேவ வார்த்தையின் உதவியால் சிறிய காரியங்கள் கூட தேவ சித்தத்தை நாம் கண்டுபிடிக்க முடிகிறது. தேவ சித்தத்தை அறிவது ஒரு விசுவாசியின் மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் முழு வாழ்க்கையும் பிதாவின் சித்தத்தை செய்வதிலேயே இருந்தது. யோவான் சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம், ஐந்தாவது அதிகாரம் முப்பதாவது வசனம், ஆறாவது அதிகாரம் முப்பத்தெட்டாவது வசனம். நாம் அவருடைய அன்பையும் பாசத்தையும் அனுபவித்து அவருடைய இருதயத்திற்கு அருகில் வர விரும்பினால் அவருடைய சித்தத்தை அறிந்து அதை செய்ய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய சித்தத்தை செய்வதன் மூலம் மட்டுமே நாம் அவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்க முடியும். பிரதான ஆசாரியன் ஊரீம் மற்றும் தும்பீம் ஆகிய இந்த கற்களை சுமந்து தனி நபர்களுக்கும் குடும்பத்திற்கும் முழு தேசத்திற்கும் தேவனுடைய சித்தத்தை கண்டறிவது போல இப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமது ஊரீம் மற்றும் தும்பீம் என்று நாம் விசுவாசிக்கின்றோம். நம்முடைய இருதயத்துக்குள் வந்திருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பரலோக பிரதான ஆசாரியராகவும் நம்முடைய ஜீவனாகவும் நம்முடைய சத்தியமாகவும் இருக்கிறார். ஆகவே தேவனுடைய வார்த்தையை நம் இருதயங்களில் பெறுவதன் மூலமும் விசுவாசத்தால் தெய்வீக வாழ்க்கையை பெறுவதன் மூலமும் அவர் நமக்கு எல்லாமுமாக மாறுகிறார்.